இந்த வண்டி பொறுத்தளவுக்கு ஒரு ரெண்டு அடி கேப் இருந்தால் உள்ளே உழவு ஓட்டிக்கலாம், ரொட்டாவேட்டர் போட்டு ஓட்டிக்கலாம். களைக்கொல்லி அடித்தா மருந்து வாங்கணும், ஸ்ப்ரேயரில் போட்டு ஆள் போட்டு அடிக்கணும், அது ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் செலவாகும். இது ஓட்டினா ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் சுத்தமாக ஓட்டி விட்டுரும். வணக்கம். இந்த நான் வந்து இப்போது சொந்த ஊர் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்கு, மேட்டுப்பாளையம் தாலுக்கா, தேக்கம்பட்டி வில்லேஜ். இந்த வண்டி வாங்கி இப்போ ஒரு நான் செகண்ட் ஹேண்டாக தான் வாங்கினேன். ஒரு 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 வருஷம் ஆச்சு. நான் இந்த வண்டியை வச்சு இந்த கருவேப்பிலை, வாழை, பூச்செடி, மிளகா இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஊடு பயிருக்கெல்லாம் இது வந்து உழவு ஓட்டி களை எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு மணி நேரம் ஓடுறதுல நல்லா ஓடுது, வைப்ரேஷன் இல்லை, பேக் ரோட்டரி வைப்ரேஷன் இல்லை. ஒரு மணி நேரத்துக்கு குறைஞ்சது ஒரு எழுநூறு மில்லி எழுநூற்றம்பது மில்லி குடிக்கும். நம்ம ஆழம் வைக்கிறத பொறுத்து கொஞ்சம் எச்சு கம்மி குடிக்கும். ஊடு பயிருக்குள்ளே களை எடுக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு இன்ச்சு பக்கமாக போகுது. லூஸ் இருந்தால், கல்லுக்காடாக இருந்தால் ஒரு மூணு நாலு இன்ச்சு தான் போகும். இந்த விஷயம். வைப்ரேஷனுங்கிறது கம்மியாக, இது ரொம்ப கம்மி. இந்த வண்டி வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஏழ்நூறு மில்லி டீசலாட குடிக்குது. ரெண்டாவது கத்தியெல்லாம் வந்து ஒரு ஐம்பது மணி நேரம், நான் இன்னும் போட்டதுலேருந்து ஒரு நாற்பது மணி நேரம் ஓட்டியிருக்கு, இன்னும் மாற்றலை, இன்னும் ஒரு பத்து பாஞ்சு மணி நேரம் ஓடும். ஆயில் சர்வீஸுங்கிறது வந்து சிம்பிள் தான், நாமளே பண்ணிக்கலாம். அளவு தான், ஒரு லிட்டர் ஆயில் தான். வண்டி பொறுத்த அளவுக்கு டெய்லி காலையில் ஸ்டார்ட் பண்ணும்போது ஏர் ஃபில்டர் க்ளீனாக செக் பண்ணிக்கணும். அந்த ஆயிலை மாற்றிட்டு ஒரு ஐம்பது மில்லி ஆயிலை ஊற்றி, புது ஆயில் ஊற்றி ஃபில்ட்ரு மாட்டி ஓட்ட வேண்டியதான். அப்புறம் பின்னாடி ரொட்டவேட்டர் அந்த போல்ட் நட்டை கொஞ்சம் செக் பண்ணிக்கணும். கத்தி ஏதாவது லூஸாக இருந்ததுன்னா அதை கொஞ்சம் டைட் வச்சுட்டு ஓட்டணும். இந்த வண்டி வந்து ரீகாயில் ஸ்டார்டர் தான், இழுக்கிறதுல ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் ஒரு ட்ரிப்லேயே ஸ்டார்ட் ஆகிக்குது. இந்த வண்டி பொறுத்தளவுக்கு ஒரு ரெண்டு அடி கேப் இருந்தால் உள்ளே உழவு ஓட்டிக்கலாம், ரொட்டாவேட்டர் போட்டு ஓட்டிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு ஏக்கராவுக்கு வந்து இப்போ நம்ம ஆள் கூலி கொடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரரூவா ஆயிரம் களை எடுக்கிறதுக்கு. இதாக இருந்தானா ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு மணி நேரத்துக்குள்ளே ஓட்டிடலாம். ஆறு மணி நேரம் ஓட்டும்போது ஒரு முந்நூறு இரநூத்தம்பது முந்நூறுரூவா செலவாகும் டீசல் செலவு. ஒரு ஆள் கூலி ஒரு ஐநூறு அறநூறுவா செலவாகும். ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே முடிச்சுக்கலாம். பத்தாயிரரூவா ஆகிற செலவை ஆயிரம் ரூபாயில முடிச்சுக்கலாம். இந்த வண்டி பொறுத்து நான் வந்து வாடகைக்கெல்லாம் போகிறதில்ல, என்னுடைய சொந்த யூஸ் தான் ஓட்டுறேன். தேவைப்பட்டால் ஓட்டுவேன், இல்லாட்டி நிறுத்திடுவேன், அவ்வளோதான். லாபங்கிறதெல்லாம் இல்லை. ஆள் கூலி எனக்கு ஆள் கிடைக்காத பட்சத்துக்கு இது பரவாயில்ல.
இந்த வண்டி இந்த கேஜ் வீல் மாட்டினதுனால வீல் வந்து கிரிப்பாக பிடிச்சிட்டு போகிறதுனால கொஞ்சம் வரக்காடாக இருந்தாலும் உடச்சி எடுத்துகிட்டு போயிடும். டயராக இருந்ததுன்னா கொஞ்சம் ஸ்லிப் ஆகும், வெட்டாது, சரியாக வெட்டாது. இது வந்து அந்த கிரிப்போடு இருக்கிறதுனால அமுத்தி பிடிச்சி போகும். இன்னொன்று, எல்லா வண்டியிலும் ரொட்டாவேட்ரு முன்பக்கமாக சுற்றும், இது ரிவர்ஸில் இப்படி சுற்றும். அது ஒரு ப்ளஸ்ஸு. நம்மளுக்கு ம மண் லூஸாக கெட்டியாக இருந்தாலும் கூட உடச்சி விடும். அந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் இந்த வண்டி நான் எடுத்தது. நம்ம இப்போ களை வந்ததுன்னா இப்போ இப்போ இந்த காட்டிலே களை இருக்குது, களைக்கொல்லி அடித்தா மருந்து வாங்கணும், ஸ்ப்ரேயரில் போட்டு ஆள் போட்டு அடிக்கணும். அது ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் செலவாகும். இது ஓட்டினா ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் சுத்தமாக ஓட்டி விட்டுரும். களை மிச்சமாகும், பூமி நல்லாயிருக்கும், களையே வராது. களைக்கொல்லி அடித்ததுன்னா பூமி கெட்டு போகும். அதனால் நம்ம வந்து இந்த வண்டியை வச்சு ஓட்டிக்கலாம். இந்த வண்டி பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் வந்து என்னை பார்க்கணும், வண்டி ஓட்டி பார்க்கணுன்னா நேரில் வரலாம். ஃபோன் நம்பர் தர்றேன், நோட் பண்ணிக்கங்க. தொண்ணூறு நாற்பத்தேழு அறுபத்தேழு ஐம்பத்தொன்று இருபத்தாறு.